பருப்பே இல்லாமல் உடனடியான சூப்பரான சுவையான சாம்பார் செய்யலாங்க. இந்த சாம்பார் இட்லியோட தோசையோட தொட்டு சாப்பிட்டா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்றது ஒரு விதம், இதை மாதிரி நல்லா தளர நினச்சி சாப்பிட்றது ஒரு விதம். இந்த சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான சாம்பார் பார்க்க போகிறோம். உடனடி சாம்பார் பார்க்கலாம். இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். குக்கரில் தான் செய்ய போகிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இன்னும் இதை விட நிறைய செய்யணும்னா தண்ணி இதை விட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் விட்டுட்டு எடுத்துக்கலாம். குக்கர் நல்லா ஆறட்டும். திறந்து அதில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு மசியல் வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். தாளிப்பு பார்க்கலாம். தாளிப்புக்கு ஒரு வானல் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். ஜீரகம் கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் மிளகாய் வத்தல் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சாம்பார் வெங்காயம் சேர்த்தோம்னா நல்லா இன்னும் வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வதக்கி விட்டுக்கலாம் வெங்காயத்தை. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தூளாக இருந்தால் இப்போ சேர்க்கலாம். கட்டி பெருங்காயமாக இருந்தால் தக்காளியெலாம் வேக போடும்போது அதிலே சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் சட்டுன்னு வதங்கிடும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். லேசாக வறுத்து விட்டுக்கலாம். கடலை மாவு எடுத்திருக்கேன் ஒரு ரெண்டு ஸ்பூன். இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கலாம். தீ கம்மியாக வச்சுட்டு தான் மிளகாத்தூள்லாம் சேர்த்துருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு கருகாமல் இருக்கும். இப்போ கரைச்சி வச்சுருக்க கடலை மாவு இதில் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கம்மியான தீயிலே இருக்கட்டும். ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை மாதிரி செய்யும்போது இதில் இருக்க பச்சை தன்மையெல்லாம் போயிடும். குக்கர் சூடானதும் இதில் இருக்க தண்ணியெல்லாம் எடுத்துட்டு மசையில் வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ மசிச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அதுலேருந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்க தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தீ கொஞ்சம் அதிகமாக வச்சு குழம்ப நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விடலாம். முதல்ல நம்ம மிளகாய் தூள், கடலை மாவு இதை எல்லாமே சேர்த்துட்டோம். அதனால் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து விட்டுக்குங்க.
சாம்பார் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா கொதிக்குது. இந்த சமயத்தில் நீங்கள் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைனா குழம்பு கொதிக்கும் போதே உப்பு போட்டுக்கோங்க. சாம்பார் கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பருப்பே வேக வைக்காமல் சூப்பரான சுவையான இட்லி தோசையோடு தொட்டு சாப்பிட சாம்பார் ரெடி. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.